இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் இறக்குமதிகளை இலகுபடுத்தும் வகையில் பிரித்தானிய வணிக மற்றும் வர்த்தக திணைக்களம் புதிய வர்த்தக பொதியை அறிமுகம் செய்துள்ளது. இலங்கை, நைஜீரியா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அந்நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களை தீர்வை வரியின்றி இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை பிரித்தானியா வழங்கியுள்ளது. அந்நாட்டின் வர்த்தகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் போட்டித்தன்மை மிக்க விலைகளின் கீழ் குறித்த இறக்குமதிகளின் பிரதிபலன்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுக்கப்படும் என பிரித்தானிய வணிக மற்றும் வர்த்தக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஆடை, உணவு, மின்னணு பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு தீர்வை வரியின்றி வாய்ப்பு கிட்டவுள்ளது. 2024ஆம் ஆண்டில் இலங்கை 903.72 மில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. இதில் ஆடை உற்பத்திகளே அதிக அளவில் காணப்படுகின்றன. 197 மில்லியன் டாலர் பெறுமதியான பெண்களுக்கான ஆடைகள், 130 மில்லியன் டாலர் பெறுமதியான பெண்கள் ஆண்களுக்கான உள்ளாடைகள் இதில் உள்ளடங்குகின்றன. 127.69 மில்லியன் டாலர் பெறுமதியான குழந்தைகளுக்கான ஆடைகளும் இந்த ஏற்றுமதியில் உள்ளடங்கியுள்ளன. பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆண்களுக்கான ஆடைகளின் பெறுமதி 91.12 மில்லியன் டாலர்களாகும். டி ஷர்ட் ஏற்றுமதியின் மூலம் 50 மில்லியன் டாலர்களும் விளையாட்டு ஆடைகள் ஏற்றுமதியின் மூலம் 21 மில்லியன் டாலர்களும் ஈட்டப்பட்டுள்ளன. இதேவேளை பிரித்தானியாவிடமிருந்து கிடைத்துள்ள இந்த வாய்ப்பு இலங்கையின் ஆடை கைத்தொழில் அபிவிருத்திக்கான முக்கிய வாய்ப்பாக அமைந்துள்ளதாக ஒன்றிணைந்த ஆடை ஏற்றுமதியாளர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
අද අපිට ගොඩක් සතුටුදායක ආරංචියක් ලැබුණා. ඒක තමයි
ஐக்கிய ராச்சியத்தினால் DCTS திட்டத்தின் கீழ் இலங்கை உட்பட பல நாடுகளிடமிருந்து ஆடைகள் இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்ட போது இதுவரை காணப்பட்ட சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் தளர்த்தப்பட்டுள்ளன என்ற நல்ல செய்தி இன்று எமக்கு கிடைத்துள்ளது. இதுவரை காலமும் சாக் நாடுகளிடமிருந்து துணிகளை பெற்று இலங்கையில் தயாரித்து இங்கிலாந்து அல்லது ஐக்கிய ராச்சியத்துக்கு அனுப்பினால் வரி விலக்கு அளிக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்போது எமக்கு கிடைத்துள்ள புதிய சலுகையுடன் 2026 முதல் சாக் அல்லாத நாடுகளிடமிருந்து பல நாடுகளிடமிருந்து பெறப்படும் துணிகளை இலங்கைக்கு கொண்டு வந்து அதனை தைத்து வரியின்றி பெற்றுக்கொள்ள ஐக்கிய ராச்சியம் இணங்கியுள்ளது. இங்கு காணப்படும் நன்மை என்னவென்றால், ஒரு நாடாக இலங்கைக்கு மிகவும் மலிவான மற்றும் நல்ல தரமான துணிகளை கொண்டு வந்து அவற்றை தைத்து இங்கிலாந்து சந்தைக்கு அனுப்பி அதனை விநியோகிப்பதனூடாக இங்கிலாந்து சந்தையில் போட்டித்தன்மை அதிகரிக்கும். விலையை பொறுத்தவரை நாங்கள் மிகவும் நல்ல நிலையில் இருப்போம். இது நம் நாட்டிற்கு மிகவும் சாதகமான நிலைமையை கொண்டு வரும்.
ගොඩාක් වාසි සහගත තත්ත්වයක් එනවා.